பக்கவாதம்னா ஒரு கை ஒரு கால் வராமல் இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமானது என்னென்னா, நீங்கள் நினைக்கலாம் இது எப்படி நம்மளுக்கு வருமா, என்ன பண்ணால் இது வரும், என்ன பண்ணால் வராது அப்படிங்கிற உங்கள் கேள்விகள் எனக்கு புரிகிறது. ஹார்ட் அட்டாக்குக்கு இருக்கிற அதே ரிஸ்க் தான் இதுக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணிக்கணும், நம்ம பிபி, சுகர். poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் பானு, நரம்பியல் நிபுணர், நியூராலஜிஸ்ட். இன்று நாம் பக்கவாதம், ஸ்ட்ரோக் அப்படின்னா என்னங்கிறத பார்க்க போகிறோம் இந்த எபிசோடில். பக்கவாதம்னா ஒரு கை ஒரு கால் வராமல் இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமானது என்னென்னா டைம். டைம் is பிரெயினுங்கிறோம். ஏன்னா ஒரு ஒரு நிமிஷமும் மில்லியன்ஸ் ஆஃப் பிரெயின் செல்ஸ்லாம் செத்து போயிடுறது இந்த மாதிரி ஸ்ட்ரோக் வரைச்ச. ஸோ அதுக்கு ஒரு நிமானிக் வச்சுருக்கோம், பி ஃபாஸ்ட் அப்படின்னாக்க. ஏன்னா விஷனில் ப்ராப்ளம் இருந்தாக்க, பேலன்ஸில் பிங்கிறது பேலன்ஸ், ஈங்கிறது ஐ, விஷனில் ப்ராப்ளம் வருது, எஃப்ங்கிறது ஃபேஸில் ஏதாவது கோணலாக போயிடுறது, ஃபேஷியல் ட்ரூப் அந்த மாதிரி, ஏங்கிறது ஆர்ம் ட்ரிஃப்ட், கை வைக்க முடியாமல் போயிடுறது, எஸ்ங்கிறது ஸ்பீச் கொளர் வழங்குறது, அப்புறமா டி வந்து டைம். இதனால இது பி ஃபாஸ்ட் அப்படின்னு ஒரு நிமானிக் வச்சுருக்கோம். இதை ஞாபகம் வச்சுக்கணும். இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தொந்தரவு இருந்தால் உடனே ஆம்புலன்ஸை கூப்பிட்டு பக்கத்தில் இருக்கிற பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு, ஸ்ட்ரோக்கு டீல் பண்ணக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு போய் சேரணும். நீங்கள் நினைக்கலாம் இது எப்படி நம்மளுக்கு வருமா, என்ன பண்ணால் இது வரும், என்ன பண்ணால் வராது அப்படிங்கிற உங்கள் கேள்விகள் எனக்கு புரிகிறது. அதுக்கும் நான் சேர்த்து பதில் சொல்கிறேன். இது யாருக்கு வரும்னா ஜென்ரலாக அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வரும். இது கொஞ்சம் ஆம்பளைகளுக்கு ஜாஸ்தி பெ பெண்களோட. இது என்னென்ன கண்டிஷனில் வரலான்னா, பிபி இருக்கிறது, சுகர் இருக்கிறது, இல்லைன்னா அன்கண்ட்ரோல்டாக இருக்கிறது. கண்ட்ரோலாக இருந்தால் கூட வரும், பட் அன்கண்ட்ரோல்டாக இருந்தால் வரதுக்கு சான்ஸ் ஜாஸ்தி. ஹார்ட் டிசீஸ் இருக்கிறது, ஹார்ட் அட்டாக்குக்கு இருக்கிற அதே ரிஸ்க் தான் இதுக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணிக்கணும், நம்ம பிபி, சுகர், அதெல்லாம் க கொலஸ்ட்ரால் இதை கண்ட்ரோலில் வச்சுக்கணும். அப்புறம் ரெகுலராக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணணும். சிகரெட் பிடிக்கிறது, ஆல்கோஹால் கன்சியூம் பண்ணுறது, ட்ரக்ஸ் எடுத்துக்கிறது, இது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணணும். ஆக்டிவாக இருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு half an hour of exercises every day is a must. Exercise பிரெயினுக்கும் நல்லது, உடலுக்கும் நல்லது. உடல் வலிமையாக இருந்தால் தான் பிரெயின் ஃபங்க்ஷன் பண்ணும், பிரெயின் நல்லா இருந்தால் தான் உடல் வலிமையாக இருக்கும். So there's an interaction between heart and the brain. ரெண்டுத்துக்கும் exercise is very very important. Suppose அப்படி வந்துடுச்சுன்னா நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு சீக்கிரமாக போகணும். அவங்க ஸ்கேன் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அது பிளட் கிளாட்டா ஹெமரேஜாங்கிறத வச்சுட்டு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அது முடிஞ்சு நீங்கள் வீட்டுக்கு வந்த அப்புறமும் ட்ரீட்மெண்ட்டை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கணும். சப்போஸ் உங்களுக்கு ஒரு கை ஒரு கால் வராமல் இருந்தது, இல்லை பேலன்ஸ் சரியில்லாமல் இருந்ததுன்னா ஃபிசியோதெரப்பி, ஸ்பீச் தெரப்பி, யார் யாருக்கு எது வேண்டியிருக்கோ அதை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு, டாக்டர்கிட்டையும் ரெகுலராக ஃபாலோ பண்ணிவிட்டு மெடிக்கேஷன்ஸை கரெக்டாக எடுத்துக்கணும், திருப்பி இன்னொரு அட்டாக் வராமல் தடுக்கிறதுக்கு.
இப்போ நம்ம பக்கவாதத்தை பற்றி பார்த்துட்டோம் இந்த எபிசோடில். அடுத்த எபிசோடில் இது வந்தால் எப்படி சரி பண்ணிக்கக்கூடியது, rehabilitation, physical as well as speech rehabilitation. ஒருத்தர் டிப்ரெஷனில் போவாங்க, அதையும் எப்படி சரி பண்ணிக்கக்கூடியதுன்னு அடுத்த எபிசோடில் பார்ப்போம். வணக்கம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.